நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் பட்ட துன்பத்துக்கு பிராயத்தமே தெரியாது. பல நோய், நொம்பலம், கஷ்டம், நஷ்டம், அவப்பேறு, அவமானம், பல இன்னலுக்கு இருந்தவங்க. இந்த சின்ன ஸ்லோகத்தை சொல்றேன், பயங்கர சக்தி வாய்ந்த ஸ்லோகம். இதை கோயிலில் வச்சுது இதை காதுல நல்லா கேட்டுக்கிட்டு திருப்பி சொன்னீங்கன்னாவே இப்படி வழிபட்டு வந்தா நோய், வறுமை, கடன், பயம், சத்ரு, எதிரி, தொந்தரவு, கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்கு இல்லாம சிவபெருமான லிங்க திருமேனில அப்படியே மெய் செலுத்து பார்த்துக்கிட்டு வேற்றாகி வின்றாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளினை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி எங்கும் ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாருக்கும் பொன்னான நாள், எல்லாருக்கும் யோகங்கள் கொடுக்கக்கூடிய வருடம். ஏன்னா மூணு நட்சத்திரங்களுடைய பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி. இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் பட்ட துன்பத்துக்கு பிராயத்தமே தெரியாது. பல சுபகாரியங்கள் தடை, பல நோய், நொம்பலம், கஷ்டம், நஷ்டம், அவப்பேறு, அவமானம், பல இன்னலுக்கு இருந்தவங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏதாவது ஒரு சிவன் கோவில், சென்னை வடிவுடையம்மன் கொடியுடையம்மன் கோயில்ல ஆரம்பிச்சு ராமேஸ்வரம் வரைக்கும், இந்த பக்கம் ஒசூர் சந்திர சௌடேஸ்வரர் கோயில் வரைக்கும், இப்படி நாலா திசைத்திருக்க வேண்டிய சிவன் கோயில்கள் நிறைய இருக்கு. அங்க போயிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு முறையா சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் யோகம்தான். இப்படி சிவன் கோயிலுக்கு போகும்போது யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு தானம் கொடுத்துட்டு போங்க. ஒரு சாப்பாடு, ஒரு ஷர்ட்டு, ஒரு சால்வை, ஒரு போர்வை, ஒரு கொடை, ஒரு செருப்பு, யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா யோகம். இந்த சின்ன ஸ்லோகத்தை சொல்றேன், பயங்கர சக்தி வாய்ந்த ஸ்லோகம். இதை கோயிலில் வச்சுது இதை காதுல நல்லா கேட்டுக்கிட்டு திருப்பி சொன்னீங்கன்னாவே நீங்க எதுக்காக கோயிலுக்கு வந்திருக்கீங்களோ எம்பெருமானும் அம்பாளும் கைலை காட்சியாய் இருந்து உங்களை பார்க்கக்கூடிய தன்மை வரும். சூட்சம மட்டும் சொல்றேன், தெரிஞ்சுக்குங்க. சிவன் கோயிலுக்கு போன உடனே கோயில் இருக்க வேண்டிய கொடிமரத்தை நல்லா கண்ணை தொட்டு கையை தொட்டு வழிபடுங்க. கொடிமரத்தை கீழேயே தன்னுடைய ஆசைகள் தேவைகள் எல்லாத்தையுமே சொல்லிடுங்க. இதுக்கு தான் நான் வரேன், இந்த பிரச்சனைக்கு தான் நான் வரேன்னு சொல்லி சொல்லிடுங்க. அடுத்து பலிபீடம், பலிபீடத்தை தொட்டு கண்ணில் ஒத்திக்குங்க. மூன்றாவது நந்தி பகவான். அந்த நந்தி பகவான் கிட்ட இந்த சொல்லக்கூடிய சின்ன ஸ்லோகம் இதுன்னு சொல்றேன். நந்தி தேவா போற்றி போற்றி, நாயகன் துணையே போற்றி போற்றி, உந்தன் பாதம் பணிவேன் போற்றி போற்றி, ஈசன் ஏறும் வாகனமானாய் ஈசனுடன் நீ பேசும்போது எந்தன் குறைகளை சொல்லுவாய் நந்தி தேவா போற்றி போற்றி. வாச மலரால் உனக்கு நான் அர்ச்சனை செய்வேன், நேசம் வைத்து என்னை காப்பாய், பரமனுக்கு ஈடாய் பூஜைகள் ஏற்பாய், ரிஷபராஜா சரணம் சரணம் நந்தி தேவா போற்றி போற்றின்னு நந்தி பகவான்கிட்ட இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அடுத்து கோயில் உள்ள போனீங்கன்னா துவார பாலகர் இருப்பாங்க. ஐயா ஐயாவை பார்க்க எனக்கு அருள் கொடுங்க அப்படின்னு கேட்டு அவங்களுடைய பாதத்தை பார்த்துட்டு சிவபெருமான லிங்க திருமேனில அப்படியே மெய் செலுத்து பார்த்துக்கிட்டு வேற்றாகி வின்றாகி நின்றாய் போற்றி, மீளாமை ஆளினை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி எங்கும் ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, மறுவார் புறமூன்றும் எய்தாய் போற்றி, மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி, உள்ளாவியாகி ஒளித்தாய் போற்றி, ஓங்கி அழலாய் நின்றாய் போற்றி, என்னும் எழுத்தும் சொல் ஆனாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி போற்றி. இத சொல்லிட்டு நல்லா லிங்க திருமேனியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு சொல்லக்கூடிய இந்த ஸ்லோகத்தை சொன்னீங்கன்னா நீங்க நூத்துக்கு நூறு இந்த வரதுக்கு உண்டான பலன் எம்பெருமான் சொல்லுவாரு. மந்திரத்தை சொல்றேன். எல்லா உலகங்களுக்கும் தலைவனே, காரண ரகிதனே, என் எண்ணற்கு அரியவனே, முழு மங்கள ஸ்ரூபியே, தானுவே, பரம ஆனந்த ரகிதனே, ஈஸ்வரனே, எங்கள் தலைவனே, திரு அருள் ஸ்ரூபனே, உமக்கு ஜெயம் உண்டாகுக. சர்வ அண்டங்களும் வியாபித்து விளங்குபவனே, யாவற்றிற்கும் மேலாகி உள்ளவனே, திரி கணங்களுக்கும் எட்டாதவனே, உமக்கு ஜெயம் உண்டாகுக. அடியேன் புல்லறிவால் செய்யும் இந்த பூஜைகளுக்கு மனம் இறங்கி என்னுடைய பாவமாகிய கோடையை தணிவித்து அமுத மாரியை பொழிந்து என்னை கடத்தேற்ற வேண்டும் தேவா. சங்கு குண்டலங்களாக விளங்கும் ஆபரணத்தையே துதியாக ஏற்கும் எங்கள் ஈஸ்வரனது தெற்கு முகமாகிய பிரதிஷ்டப்பட முடியதாய் அரிய பஞ்சாட்சரத்தில் இறுதியாகியுள்ள யகாராட்சரமாய் சத்திய ஜோதி உமாதேவியுடன் கூடி நான் அர்ச்சித்து அகமகிழ்ந்த இந்த பூஜைக்கு மனமிறங்கி என்னுடைய வினை தொடர்பை ஒழிக்க வேண்டும் தேவா. சர்வ சக்தியே, சர்வ லோக சக்தியே, சர்வ சக்திக்கு அதிபதியே போற்றி போற்றி. இப்படி வழிபட்டு கோயிலை ஒரு மூணு பிரகாரம் சுத்திக்கிட்டு மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பிரகாரம் சுத்தி அமைதியா இப்படி உள் நடத்துல இருந்து இந்த ரெண்டு கண்ணும் சுழிமுனையை பார்த்துக்கிட்டு இப்படி அமைதியா உட்கார்ந்துட்டீங்கன்னா நீங்க வந்ததுக்கு நூத்துக்கு நூறு பலன் கிடைக்கும். சிவன் கோயிலை இப்படித்தான் வழிபடணும். இப்படி வழிபட்டு வந்தா நோய், வறுமை, கடன், பயம், சத்ரு, எதிரி, தொந்தரவு, கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்கு இல்லாம சிவபெருமான் அனுகிரகமும் பார்வதி தேவியோடைய அனுகிரகமும் பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான கிரக பிரச்சனைகள் எதுவும் இல்லாம சிவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் கிரகங்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. சிவனை வழிபடுங்க, குறையில்லாம இருக்கணும். சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு மேலும் மேலும் எல்லாரும் சிறப்பா இருக்கணும். டைம் கிடைச்சா வடபழனி ஆண்டவர் கோயிலை, வடபழனி முருகரை பார்த்துட்டு கோயில் பிரகாரம் சுத்தும் போது சிவன் இருப்பாரு, அவரை வழிபட்டுக்கிட்டு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வாங்க, குறையில்லாம இருப்பீங்க.